அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் நூற்று ஐம்பது அதிநவீன சொகுசு பேருந்துகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பேர் இருக்கிறாங்கடா. இப்போ கொஞ்சம் நகருங்கப்பா, பின்னாடி ஃபோட்டோகிராஃபர் அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே உட்காருங்கண்ணா. இப்போ நகருங்கப்பா, பின்னாடி நாலஞ்சு ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க, வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க.
இந்நிகழ்வு குறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த நிகழ்வினுடைய சிறப்புகள் என்ன? மேலும் இந்த பேருந்தில் இருக்கக்கூடிய அதிநவீன சொகுசு பேருந்தில் இருக்கக்கூடிய வசதிகள் என்னென்ன?
எஸ்ஐடிசிங்குவாங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல ஒரு தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்புல நூற்று ஐம்பது இருக்கை மற்றும் படுக்கை வசதியுடன் கூடிய புதிய பேருந்துகளை தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். இருநூறு புதிய பேருந்துகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் அடிப்படையில முதற்கட்டமாக நூற்று ஐம்பது பேருந்துகள் இன்று வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. புதிய பேருந்துகள்ல மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் எளிதாக பயணிக்கும் வகையில பல்வேறு சிறப்பம்சங்கள் இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது இந்தியாவிலேயே முதல் முறையாக எஸ்ஐடிசி எனப்படக்கூடிய அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள்ல பகலின் பயணிகளினுடைய சொகுசு பயணத்துக்காக முன்புற ஏர் சஸ்பென்ஷன் வசதி என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன் மற்றும் குழந்தைகளின் வசதிக்காக ஒரு ஐம்பது பேருந்துகள்ல கீழ் வந்து படுக்கை வசதி கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. படுக்கை இரண்டுக்கும் இடையே அதிகரிக்க அந்த இடம் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இருக்கை மற்றும் படுக்கை படுக்கைக்கும் தனித்தனியாக தனிப்பட்ட சார்ஜிங் போர்ட்டல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு படுக்கைக்கும் தனியாக பயணிகள் வசதிக்காக தனித்தனியாக இந்த மின்விசிறி என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. பயணிகளுடைய பாதுகாப்புக்காக ஓட்டுநர் இருக்கைக்கு அருகே வந்து அபாய ஒலி எழுப்பக்கூடிய வசதியும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நடத்தணும்னா பயணிகளுக்கு தகவல் அறிவிப்பதற்காக ஒலிபெருக்கி மைக்ரோபோனும் வழங்கப்பட்டிருக்கிறது. பயணிகளுடைய வசதிக்காக டிஜிட்டல் கடிகாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அவங்களுடைய லக்கேஜ் எல்லாம் வச்சு வைப்பதற்கும் பார்சல் எல்லாம் வைத்துக் கொள்வதற்கும் அந்த இடவசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. அரசு நிறுவனம் சேர்த்த அளவுகளின் அடிப்படையில காற்று மாசுபாட்டை குறைக்கும் வகையில தான் இந்த புதிய பேருந்துகள்ல வந்து என்ஜின் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது பிரேக்கிங் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் மேக்னெட் ரேடார் எல்லாம் பொருத்தப்பட்டு அதிநவீன படுக்கை மற்றும் இருக்கை வசதி கொண்ட பேருந்துகள் வந்து இன்று வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் உடன் இருக்கிறார்.
நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.